என்ன, நீ நேத்திக்கு வாங்கிட்டு வந்த பிரியாணியை விட இந்த பிரியாணி தானே ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கு.
அப்படியாம்மா தங்கச்சி, சரி சாப்பிடு.
ம் ஆடி மாசம்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே தினமும் கடையில வாங்கி தானே தின்னுகிட்டு இருக்கா.
என்ன, சாயங்காலம் சாப்பிடறதுக்கு பாய் கடையில இருந்து எனக்கு இடியாப்பமும் பாயாவும் வாங்கிட்டு வந்துருனே.
அடி பாவி, இப்பமே சாப்பிட்டு முடிக்கல, அதுக்குள்ள சாயங்காலம் சாப்பிடுறதுக்கு இப்பமே ஆர்டர் போடுதா?
Chinnaponnu, எனக்கே இப்பதான் புரியுது. ஆடி மாசம் ஒன்னாம் தேதி விடிய காலம்பறையே போன பண்ணி உங்க தங்கச்சியை தயவு செஞ்சு வந்து கூட்டிட்டு போங்கன்னு ஏன் சொன்னாம்னு.
என்ன, ஆன்லைன்ல அஞ்சாறு சுடிதார் ஆர்டர் பண்ணிருக்கேன், நாளைக்கு காலையிலேயே வந்துரும்னே. அதுக்கும் ரூபாயை கட்டிடு என்ன?
அடி பாவி, இது வேறயா?
இவளை வச்சு காலம் கழிக்கிற என் மாப்பிள்ளதான் தெய்வம்.
எம்மா, சாயங்காலம் நாலு மணிக்கிட்ட ஆகுது. இப்ப சூடா காப்பியும் நல்லா சுட சுட வாழைக்காய் பஜ்ஜியும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்லாமா? ஆமாக்கா, நல்லா தான் இருக்கும். மைனி, எடி உன் மைனிகாரி என்னத்துக்கு கூப்பிடுத? எம்மா, சூடா காப்பியும் வாழைக்காய் பஜ்ஜியும் செஞ்சு தரதுக்குதாம்மா மைனியே கூப்பிடுதே. மருமவளே, மருமவளே, சாயங்காலம் கன்னியாகுமரிக்கு போய் சன்செட் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல.
என்னத்தே கூப்பிட்டேலா?
எம்மா, மைனிட்ட காப்பியும் சூடா பஜ்ஜியும் செய்ய சொல்லுமா. அதை விட்டுட்டு கன்னியாகுமரி சன்செட்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாருடி, உனக்கு வேணும்னா போய் செஞ்சு சாப்பிடு. நீ கேட்டதெல்லாம் செஞ்சு தரதுக்கு அவ ஒண்ணு இந்த வீட்டுக்கு வந்த வேலைக்காரி கிடையாது. என் மருமவ அவ இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, தெரிஞ்சுக்க.
Chinnaponnu கிளம்புவோமா?
ஆ சரிங்க.
இந்த மருமவள ரெண்டாயிரம் ரூபாய். கன்னியாகுமரியை நல்லா சுத்தி எடுத்து பார்த்துட்டு கடையில சாப்பிட்டு எடுத்துட்டு வாங்க என்ன? ஆஹா எம்மா, மைனிகாரி நகை எடுக்க போகணும்னு என்ன கடைக்கு கூட்டிட்டு போனா வரலாமா? ஆமா, அதுக்கு என்னடி? எம்மா, நான் கூட நினைச்சேன் மைனி ஒரு அரை கிராமா இல்லைன்னா ஒரு கிராம்ல மோதிரம் வாங்குவாவோன்னு நினைச்சேன். ஆனா உன் மருமவ மூன்றரை பவுண்ட்ல செயின் எடுத்திருக்காமா. சரி, அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா, அவ்வளவு ரூபாய் உனக்கு தெரியாம ஒளிச்சு மறைச்சு சேர்த்து வச்சிருக்கா பாத்தியாமா?
ஏத்தி வாங்கிட்டு வந்த செயின் நல்லா இருக்கான்னு பாருங்க தே.
ரொம்ப நல்லா இருக்கு மருமவள. ஏம்மா, இந்த செயின் வாங்கும்போது பில்லு போட்டாங்களா? மைனி கொடுத்த ரூபாயில ஆயிரம் ரூபாய் குறைய இருந்து பத்துக்க. அந்த ஆயிரம் ரூபாய் நான் தாம்மா கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் மைனி பில்லு போட்டு வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா? நான் மட்டும் அந்த ஆயிரம் ரூபாய கொடுக்கலன்னா இன்னைக்கு வாங்கியிருக்கவே முடியாது. ஏம்மா, இந்த செயினை கொண்டா நானும் போட்டு பாக்கேன். ஏம்மா, எனக்கு இந்த செயின் நல்லா இருக்குல்ல? செயினை கொண்டாடி. ஏம்மா, நீ கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு நிமிஷம் கழுத்துல செயினை போட்டிருந்தேல, அது போதும். இவ கொடுத்த ஆயிரம் ரூபாயில தான் என் மருமவ செயினை வாங்கினானா. எம்மா, காலையிலேயே மீன் வாங்கிட்டேன்னு சொன்னா இன்னும் குழம்பு வைக்கலையா? எடி, உன் மைனிகாரி குழம்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கா, அடுப்புல குழம்பு கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ம் மணி ஒரு மணி ஆகுது, இன்னும் உனக்கு சாப்பாடு தரல. என்னதான் கவனிக்காங்களோ மைனி உன்ன.
இவளுக்கு என்ன குறை சொல்லாம இருக்கவே முடியாத.
மீன் குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்லாமா. மைனிகாரிய சீக்கிரமா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வர சொல்லு. சரி டி, சொல்லுவேன். மருமவள, எனக்கும் என் மவளுக்கும் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க தே. ஏத்தே சாப்பிடுங்க.
என்ன என் தட்டுல வெறும் சோறும் குழம்பு மட்டும் இருக்கு? எம்மா பாத்தியாமா, என் தட்டுல வெறும் சோறும் மீன் குழம்பு மட்டும் தான் இருக்கு, மீனே இல்ல. அட ஆமா
மேனகா, உனக்கு மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேல்ல, அதுக்குதான் உனக்கு சோறும் மீன் குழம்பு மட்டும் வச்சிருக்கேன்.
ஆமா.
எத்தே நீங்க எல்லா மீனையும் சாப்பிடுங்க.
என் மருமகளுக்கு குசும்பு அதிகம்.
எத்தே காப்பி இந்தாங்க.
மருமகள, என் மவளுக்கும் சேர்த்துதானே காபி போட்டிருக்க?
ஆமாத்தே, மேனகாவுக்கும் சேர்த்து தான் காப்பி போட்டு வச்சிருக்கேன். ஆனா இன்னும் அவளை ஆளை காணலையே. எய்த்த வீட்டு பங்குச்சத்தை கிட்ட தான் இன்னும் பாடு பேசிக்கிட்டே இருக்கா. அப்புறம் காப்பி ஆறி போயிட்டு அப்படி இப்படின்னு என்னதான் குறை சொல்லுவா.
ஏய் அம்மா, எவ்வளவு நேரமா தான் நின்னு பாடு பேசிட்டு இருக்க? ஏமாக்கா முகம் அசந்தாப்புல இருக்கு.
என்ன மேனகா, பங்குச்சத்தை கிட்ட தானே இவ்வளவு நேரமா நின்று பாடு பேசிக்கிட்டு இருந்த?
வாங்க மைனி, அந்த அத்தை கிட்ட அரை மணி நேரமா நின்னு பாடு பேசுனதுல வயித்தெரிச்சல் வந்ததுதான் மிச்சம். ஏமாக்கா பங்குஜ என்ன சொன்ன?
என்னன்னு சொல்லு மேனகா.
படுபாவி பங்கு சத்த, அரை மணி நேரமா நின்னு பாடு பேசியும் நான் கழுத்துல போட்டிருக்க நெக்லஸ் புதுசான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல மைனி. எம்மா,
என்ன என் சம்மந்திக்காரி திடீர்னு கையில பெரிய தூக்குவாளியோட வந்திருக்கா?
என்னமாக்கா திடீர்னு வந்திருக்க? எம்மா, எங்க வீட்ல நான் குழம்பு நிறைய வச்சுட்டேனா, அதான் உங்களுக்கும் கொடுத்துட்டு போகலாம்னு எடுத்துட்டு வந்தேன். காலையில நான் உனக்கு ஃபோன் பண்ணும்போது ரசம் தானே வச்சேன்னு சொன்னேன். ஆமாம்மா, ரசம் தான் வச்சிருந்தேன். ஆனா எங்க மாமியாரு எனக்கு ரசம் பிடிக்காது, சாம்பார் வைன்னு சொல்லிட்டா பாத்துக்க.
ச்சே மேனகா, அப்ப உனக்கு ரெண்டு வேலையா இருக்குமே.
இல்ல மைனி, காலையில வச்ச ரசத்துல ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு மூணு பீன்ஸ் எல்லாம் வெட்டி போட்டு அப்படியே சாம்பாரா மாத்திட்டேன். சாம்பாரா மாத்துனதுக்கு அப்புறம் குழம்பு நிறைய இருந்துச்சா, அதான் உங்களுக்கும் கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன் மைனி.
அடி பாதவதி, இவ ரசம் வச்சாலே விஷம் மாதிரிலாம் இருக்கும். எத்தே இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏமா என்னாச்சு, எதுக்கு கோவப்படுத? பாத்தியாட்டி உன் மைனிகாரிய, ஒரு நாள் எனக்கு ரவை பிடிக்கும்னு சொல்லிட்டேன், அதுல இருந்து தினமும் ரவை உப்புமாவா போட்டு என்ன கொல்லு காட்டி. என்ன மைனி நீங்க தினமும் எங்க அம்மாவுக்கு ரவை உப்புமா சாப்பிட்டா மூஞ்சல் அடிச்ச மாதிரி இருக்காதா? இருமா, நான் உனக்காக வேற ஏதாவது செஞ்சு கொண்டுட்டு வரேன். சரி மக்கா, இன்னைக்காவது எனக்கு இந்த ரவையில இருந்து விடுதலை கிடைக்கட்டும்.
இவங்களுக்கு செஞ்சு கொடுக்கதே பெருசு, இதுல குத்தம் வேற.
எம்மாவா இட்லி, தோசை, பூரி, பொங்கல் விதவிதமா செஞ்சு கொண்டு வருவா பாத்துக்க. எம்மா இந்தாம்மா சாப்பிடு. இது என்னது? எம்மா இது ரவா கிச்சடி. நல்லா பீன்ஸ், கேரட், முந்திரி பருப்பெல்லாம் போட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கம்மா. சாப்பிடு, நல்ல ருசியா இருக்கும். ஐயோ, மறுபடியும் அதே ரவையா?
எத்தே உங்க மகா நீங்க நினைச்ச மாதிரியே விதவிதமா செஞ்சு கொண்டு வந்திருக்காத்தே, சாப்பிடுங்க.
கூறு கட்டவா, அதே உப்பால ரெண்டு முந்திரி பருப்பு பீன்ஸ் கேரட்டையும் போட்டு கொண்டு வந்துட்டாளே.
எடி மேனகா, நானும் மருமகளும் வெளியே போறோம், வரியா? போமா, என்ன காணு வெயில் மண்டைய பொழக்கு. நான் தான் நட்ட நடு வெயில்ல வெளியே எங்கேயும் வரலம்மா. மாமியாரும் மருமகளும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தானே போவிய, போயிட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வாங்க. யாருக்கிட்ட வெளியே போலான்னு கூட்டிட்டு போயிட்டு மளிகை பொருள் எல்லாத்தையும் வாங்கி என் கையில கொடுத்துருவாவோ. நான் தான் வீட்டுக்கு அங்கே இருந்து இங்க வரைக்கும் செமந்து கொண்டு வரணும். <laughs> நான் பாட்டுக்கு வீட்டுல நிம்மதியா இருப்பேன். மாமியார் மருமகளும் மளிகை பொருள் எல்லாத்தையும் தூக்கிட்டு வரட்டும், எனக்கு என்ன? மருமகளே, சிக்கனா மட்டனா?
ஏத்தே எனக்கு சிக்கன் பிரியாணி.
பிரியாணியா? ஆமாடி, வீட்லயே இருந்து இருந்து ஒரே போர் அடிக்கல. அதான் நானும் என் மருமகளும் வெளிய பாய் கடைக்கு போய் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிட போறோம். போயிட்டு வரட்டுமா? எடி, நாங்க ரெண்டு பேரும் வெளிய போயிட்டோமே, நீ சாப்பிடாம இருந்துறாத. ஒரு சட்டி கஞ்சியும் ரெண்டு மூணு மோர் மிளகாத்தூளும் வறுத்து வச்சிருக்கேன், சாப்பிடு. என்ன?
ஏத்தே எல்லா வீட்டு வேலையும் முடிஞ்சுது.
சரி மருமகளே, நம்ம சாப்பிட்டு போட்டா தட்டு மட்டும் தானே கிடக்கும், அது அப்புறமா கழுவி கிடல, உட்காரு. வந்தேன் வந்தேன் மைனியை தேடி வந்தேன். என்னடி மைனியை தேடி வந்தியா? ஆமாம்மா, எனக்கு திடீர்னு குலாப் ஜாமுன் அப்புறம் அச்சு முறுக்கு அதிரசம் சீடை அதெல்லாம் சாப்பிடணும் போல தோணுச்சுமா. அதான் மைனி செஞ்சு தருவாவல்ல, அதான் மைனியை தேடி வந்தேன்.
எனக்கு வேலை வைக்கிறதுக்குனே வருவாம்மா.
எடி, இதெல்லாம் உனக்கு திங்கணும்னு தோணுச்சுன்னா கடையில போய் வாங்கி திங்க வேண்டியதானே? எம்மா, மைனி கை பக்குவம் வராதுலம்மா. உங்க மாமியாருக்கு மட்டும் யூடியூப பார்த்து அந்த பலகாரம் செஞ்சு கொடுத்தேன் இந்த பலகாரம் செஞ்சு கொடுத்தேன் என்ன பாராட்டணும் அப்படி இப்படின்னு சொன்னேல்ல. உனக்கு வேணும்னா நீயே போய் செஞ்சு தின்னு. எம்மா என்னடி எம்மா நொம்மாண்டு கிடக்க? மருமகள, உனக்கு தலை வலிக்குன்னு சொன்னேல்ல, போய் படுத்து ரெஸ்ட் எடு போ.
ஆ சரிங்க தே.
வந்துட்டா இங்க ஒரு வேலைக்காரி இருக்கான்னு அப்படியே லிஸ்ட போட்டுக்கிட்டு. மருமகள துணி எடுத்துட்டு வாமா. நல்ல வேளை நம்ம கண்ணை மூடிட்டே இருந்ததுனால நான் தூங்கிட்டேன்னு அம்மா நினைச்சிட்டா. இல்லன்னா மாடியில போய் துணி எடுத்துட்டு வான்னு என்கிட்ட தான் சொல்லியிருப்பாவோ.
ஏத்தே
ஏ மருமகள, நீ உடுத்திருக்க Dress ரொம்ப அழகா இருக்கே. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆமாடி, இருக்க இருக்கும், உனக்கே எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கும். கண்ணை பளிச்சு பளிச்சு அடிக்கக்கூடிய பஞ்சு மிட்டாய் கலரு இது எனக்கு வேண்டாமான்னு ஒதுக்கி போட்டேல்ல. என்குல பழைய பட்டு சேலைடி. என்னமா சொல்லுத? உங்குல பழைய பட்டு சேலையா?
ஆமா மேனு செல்லம், இது அத்தையோட பழைய பட்டு சேலை தான். எவ்வளவு அழகா சூப்பரா மாடலா தச்சுட்டேன் பாத்தியா?
ஐயோ போச்சா, பழைய பட்டு சேலைய கடையில கொடுத்தா ரூபா கிடைக்கும்னு நினைச்சல. எங்க அம்மாட்ட அந்த சேலையை நான் உடுத்த மாட்டேன்னு சொன்னேன். என் மைனிகாரி என்னடான்னா அந்த சேலையை கிழிச்சு அழகான ட்ரெஸ்ஸா தச்சு போட்டுட்டாவல. ஐயோ, இந்த Dress தைக்கும் போது மிச்ச மீதியான வெட்டு துணியெல்லாம் எங்க வச்சிருக்காவோன்னு தெரியலையே. அந்த வெட்டு துணியெல்லாம் கண்டுபிடிச்சு எடுத்து கடையில கொடுத்து ரெண்டு ரூபாய்க்கு முறுக்காது வாங்கி தின்னுறணும்.
மருமோள, என் மவ ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே.
ஆமாத்தே, ஊருக்கு கிளம்புக்கு தான் ரெடி ஆயிட்டே இருக்கா.
சரி, அவளுக்கு வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து கொடுத்தியா?
ஆமாத்தே, அவளுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் அவளே கட்ட பையில எடுத்து வச்சுக்கிட்டா.
எம்மா மைனி, நான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ சரி மக்கா, போயிட்டு வா. அம்மா, கட்டப்பையில எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா மக்கா? ஆமாம்மா, எனக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டேன். ம், இது என்னடி கட்டப்பைக்குள்ள கருப்பா இருக்கு?
ஆ, டிவி ரிமோட்டு.
எடி, உங்க வீட்டுல டிவி ரிமோட்ட நீ எதுக்குடி எடுத்துட்டு போற? எம்மா, நேத்திக்கு இந்த ரிமோட்ல ரெண்டு பேட்டரி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி போட்டது நானாக்கும். அதான் ரிமோட்டை நான் தூக்கிட்டு போறேன். அடி பாவி, ஐநூறு ரூபா கொடுத்து ரிமோட்டை நாங்க வாங்கி வச்சிருக்கோம். இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பேட்டரி வாங்கி போட்டு ரிமோட்டை கையோட எடுத்துட்டு போறாளே.
யாத்தாடி, இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
மக்கா சாப்பிடுதியா? வேண்டாமா, இப்பதானே ஜூஸ் குடிச்சேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிடுதேன். நீ வேணா சாப்பிடு. ஆமா மக்கா, காலையில ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன் பாத்துக்க. இப்ப நல்ல வயிறு பசிக்கு. மருமோளே, எனக்கு சாப்பாடு போட்டு கொண்டுட்டு வாமா.
ஆ சரிங்க தே, இந்தாங்க தே, சாப்பிடுங்க. என்னாச்சு தே?
என்ன மருமோளே, காலையில இட்லிக்கு வச்சிருந்த சாம்பார் சாப்பிடும்போது நல்ல ருசியா இருந்துச்சு, இப்ப சாம்பார் உப்பு கச்சி போய் கிடக்கு.
ஏத்தி, நான் குழம்புல உப்பெல்லாம் அள்ளி போடல தே.
எடி, நீ ஏதாவது வேண்டாத வேலையை பண்ணியாடி? எம்மா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே வீட்டுக்கு வந்தேன். அப்ப மைனி சாம்பார்ல உப்பு இருக்கான்னு பார்க்க சொன்னாவோ, நானும் சாம்பார்ல தேடி தேடி பார்த்தேன், வெறும் காய்கறியா தான் கிடந்துச்சு, உப்பே இல்லம்மா. அதான் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு அள்ளி போட்டேன். அட பேதி எடுப்பா.
ஏத்தி, மத்தியானத்துக்கு சாம்பார் வச்சு அவியலும் வைக்கட்டுமா தே?
மைனி, இன்னைக்கு நீங்க சமைக்க வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க, நான் சமையல் பண்ணுவேன். என்னட்டி சொல்லுத, நீ சமையல் பண்ண போறியா? ஆமாம்மா, நான் சமைக்காம சும்மா சோம்பேறியா உட்கார்ந்திருக்கேன்ல எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் திறமைய நான் காட்டாண்டமா? அதுவும் சரிதான் மக்கா. மருமோள, வேணும்னா பாத்துக்க, இன்னைக்கு அம்மாவா சமையல்ல தூள் கிளப்ப போறா. உன்னோட சமையல் கைப்பக்குவம் தான் மனமா நல்லா ருசியா இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, இன்னைக்கு என் மவளை பாராட்ட போறேன் பாத்துக்க.
என்ன தே, உங்க மகளை ரொம்ப உசுப்பேத்தி விடுற மாதிரி இருக்கு.
ஆமா மருமோள, உசு பேத்தி விட்டாதான் காரியத்தை சாதிக்க முடியும். அவளே எல்லா வேலையும் செய்யட்டும். போமக்கா, போய் மணக்க மணக்க சாம்பாரும் அவியலையும் வை. ஆ சரிம்மா. எம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். கேளு மக்கா. எம்மா, சாம்பாருக்கு மஞ்சள் தூள் போடுவாங்களா, மிளகா தூள் போடுவாங்களா, இல்லனா காபி தூள் போடுவாங்களா? சொல்லுமா. ம், உன்னை பெத்ததுக்கு ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி என் தலையில போட்டுட்டி. ஆறாயிரம், எட்டாயிரம், ஆ பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. ஆஹா, எங்க அம்மா கையில எவ்வளவு பணம் வச்சிருக்காங்க. எங்க அம்மா தலையில ஐச தூக்கி வச்சு கையில இருக்க பணத்தை நாம ஆட்டைய போட்டுற வேண்டியதான். எம்மா. என்ன மக்கா? எம்மா, அந்த அம்மா உனக்காக சூடா காப்பியும் ஸ்நாக்ஸும் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. பரவாயில்ல மக்கா, லேசா தலைவலிக்க மாதிரி இருக்கேன்னு நினைச்சு நீ எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி காப்பி போட்டு கொண்டு வந்துட்டியே. ஆமாம்மா, உன் மருமகளை விட நான் தான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
இந்த மக்கா காப்பி குடிச்சாச்சு. மருமவளே.
இதே கிளம்பியாச்சு போமா?
ஆ சரி மருமவளே. மக்கா, நீ என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்க. நானும் என் மருமவளும் வெளியே ஷாப்பிங் போயிட்டு வரோம். நாங்க வர்றதுக்குள்ள சோறு பொங்கி குழம்பு வச்சு ஒரு கூட்டாவது பொரியல் செஞ்சு வச்சிரு என்னம்மா? இந்த மருமவளே, உனக்கு பிடிச்ச மாதிரி வெள்ளி கொலுசு வாங்கிக்க என்ன?
சரி வாங்கத்தே போவோம்.
ஆஹா, காப்பியை கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் ஆட்டையை போடலாம்னு பார்த்தா எங்க அம்மாவும் சேர்ந்துலாம் ஷாப்பிங் போயிட்டாவோ. எடி, ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னியே, கிளம்பலையா? கிளம்பணும்மா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல கிளம்பணும். ஏம்மா, நாம உட்கார்ந்திருக்க சோஃபா புதுசா இருக்க. நேத்துக்கே கேப்பான்னு நினைச்சேன், இன்னைக்கு கரெக்டா கேட்டுட்டாளா. மக்கா, இது நம்ம வீட்ல உள்ள சோஃபா இல்ல, நம்ம பக்கத்து வீட்டு கோமதி இருக்கல்ல, அவ இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கியிருக்கா. நேத்துக்கு கல்யாண வீட்டுக்கு எங்கேயோ போயிட்டால வீட்டை பூட்டிட்டு, அதான் அந்த இன்ஸ்டால்மெண்ட்காரன் நம்ம வீட்ல போட்டுட்டு போயிருக்கான் பாத்துக்க. நாளைக்கு அவ கல்யாண வீட்ல இருந்து வருவாள்ல, வந்த உடனே அந்த சோஃபாவை அவ வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவா.
இது என்னது இப்படி சொல்லுதியா? நம்ம தானே புதுசா வாங்கி போட்டிருக்கோம் இந்த சோஃபாவை.
என் மருமோள, என் மவ கிட்ட எப்படி சொல்லணும்னு எனக்கு தான் தெரியும், நீ பேசாம அமைதியா இரு. சரிம்மா, நான் கூட நம்ம வீட்ல உள்ள சோஃபா புதுசா இருக்க, கலர் வேற அழகா இருக்க, சரி ஒரு வண்டிய வர வச்சு அதுல தூக்கி போட்டு எங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போலாம்னு நினைச்சேன். சரிம்மா, நான் கிளம்புறேன், என்ன வீட்டுக்கு நேரமாவுதுல்ல. பாத்தியா மருமோள, என் மவ என்ன சொல்லிட்டு போறான்னு? நீ கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி இந்த சோபாவை வாங்கி போட்டிருக்க, நம்ம இதையும் அவ கையில தூக்கி கொடுக்க முடியுமா?
என் சம்மந்திக்காரி சரியான ஆளுதான், விட்டா வீட்டையும் பேத்து எடுத்துட்டு போயிருவா போலுக்க.
ஏம்டி இவ்வளவு நேரமா நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு தானே வந்த, அப்புறம் என்னத்துக்கு ஆனு கொட்டாய் விடுத? ஏம்மா ஒரே சடவா இருக்குமா, சூடா ஒரு கப் காபி குடிச்சா நல்லா இருக்கும். போட்டி வேணும்னே போய் காபி போட்டு குடி, பால் எல்லாம் ஃப்ரிட்ஜ்ல தான் இருக்கு. மைனி, ஏம்டி மருமோள கூப்பிடுத? காபி போட்டு தரணும்லமா. நான் உன்கிட்ட தானே காபியை போட்டு குடின்னு சொன்னேன், வேணும்னா நீயே போய் போட்டு குடி. ஏம்மா நானே எங்க வீட்ல ரெஸ்ட் எடுக்கலாம்னு தான் வந்திருக்கேன், வீட்ல மருமகன் ஒருத்தி இருக்கும்போது நான் என்னத்துக்குமா வேலை பார்க்கணும்?
அப்ப நான் மட்டும் என்ன இவ வீட்டுக்கு வேலைக்கே வந்திருக்கேன்? மேனகா, இந்த காப்பி.
நீ தாம்மா வீணா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. மைனிய பாத்தியா, நான் சொன்ன உடனே எனக்குன்னு காப்பியை போட்டு கொண்டு வந்துட்டாவோ. மைனி, காலையில குடிச்ச காப்பியை விட இப்ப குடிக்க காப்பி நல்ல டேஸ்டா இருக்கு.
ஆ, காலையில காப்பியை குடிச்சுக்கிட்டு கழுவாம வச்சுட்டு போனேன்ல, அதே அழுக்கு கப்பல தான் காப்பியை போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதான் டேஸ்டா இருக்கு.
பாத்தியாமா மைனி கறிக்கு கொழுப்ப? கழுவாத கப்புல காப்பி போட சொன்னதே நான் தான் டி.